நமது வாழ்க்கையில் நண்பன் மற்றும் விரோதி இருவருமே முக்கியமானவர்கள். நண்பன் என்பவன் என்றுமே நம் நலனை எதிர்பார்ப்பவன், என்றும் நம் சுகதுக்கத்தில் பங்கேற்று துணையாக நிற்பவன். சிலர் பிறப்பால் ஏற்படும் நண்பர்கள், சில நண்பர்கள் நாம் ஏற்படுத்திக் கொள்பவர்கள், சில நண்பர்கள் குடும்பத்தால் ஏற்படுபவர்கள், சில நண்பர்கள் நம் வாழ்க்கையின் துணையாகி விடுகிறார்கள். ஆனால் விரோதி என்பவன் வாழ்க்கையில் எப்போது வேண்டுமானாலும் உருவாகலாம். ஆனால் என்றேனும் தாங்கள் சிந்தித்துள்ளீர்களா, உண்மையில் உங்கள் வாழ்க்கையில் விரோதி என்பவன் யார் என்று? உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய விரோதி உங்கள் மனதிற்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறான். அவன் வேறு யாரும் இல்லை, உங்கள் குரோதம்தான். யார் மீது வெறுப்பிருக்கிறதோ அவர் மீது கோபம் கொள்கிறோம். அவர்கள் மனதை காயப்படுத்த வேண்டும் என்று எண்ணுகிறோம். ஆனால் சற்று நிதானமாக சிந்தித்து பாருங்கள். யாரை காயப்படுத்த நினைக்கிறீர்களோ அவரை காயப்படுத்துவதற்கு முன்பு மனதளவில் நீங்கள் காயப்படுகிறீர்கள். கோபம் அது ஒரு கொழுந்து விட்டு எரியும் தீப்பந்தத்தை போன்றது. அதை கொண்டு உங்கள் விரோதியை நீங்கள் பஸ்மமாக்க நினைக்கிறீர்கள். ஆனால் அவ்வாறு செய்வதற்கு முன்பு பற்றி எரியும் அந்த தீப்பந்தத்தை தாங்கள் கையில் ஏந்த வேண்டும். விரோதிக்கு முன்பாக தீப்பந்தம் உங்கள் கையை சுடும். அந்த வலியை தாங்கள் பொறுக்க வேண்டும். உங்கள் விரோதிகளிடமிருந்து தாங்கள் விடுபெற விரும்பினால் முதலில் நீங்கள் உங்கள் குரோதத்தை கட்டுப்படுத்துவதற்கான முயற்சிகளை செய்யுங்கள்.